Hello friends, I am M Dhanushkumar. Welcome to my new video. இந்த வீடியோவில் வந்து fib retracement வந்து எப்படி யூஸ் பண்ணணும், அது எப்படி வந்து நம்ம டெர்மினல் ஆக்சஸ் பண்ணணும், அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னு நான் ஒன்று சொல்லிட்டு தென் வந்து அதை எப்படி ஆக்சஸ் பண்ணணும், எப்படி ட்ரேடிங் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டாக பார்க்கலாம். ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா முக்கியமான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஸோ வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று வந்து ரீட்ரேஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க, அண்ட் இன்னொன்று வந்து எக்ஸ்டென்ஷன் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரீட்ரேஸ்மெண்ட் என்னன்னு பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா எக்ஸ்டென்ஷன் பார்க்கும்போது இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ரீட்ரேஸ்மெண்ட்டுக்கு முக்கியமான ரூல்ஸ் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மார்க்கெட் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கா இல்லை சைட்வேஸில் இருக்காங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கங்க. இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கும்போது மட்டும்தான் அதை யூஸ் பண்ண முடியும். ஓகே, இது வந்து ட்ரெண்டிங்கில் மட்டும்தான் இது யூஸ் ஆகும். அதே மாதிரி சைட்வேஸில் யூஸ் ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஓகே, ஸோ ட்ரெண்டிங்கில் மட்டும்தான் யூஸ் ஆகும். ட்ரெண்டிங் அப்படின்னா நம்ம என்னென்ன சொல்லுவோம்? ஒன்று வந்து பை ட்ரெண்ட் சொல்லுவோம், கரெக்டாக. நெக்ஸ்ட் வந்து செல் ட்ரெண்ட் சொல்லுவோம். இந்த ரெண்டு இடத்துலையுமே யூஸ் ஆகும். ஸோ இதுதான் நீங்கள் பேசிக்காக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது தெரிஞ்சுன்னா நம்ம என்ட்ரி எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத அது வரும்போது நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஜஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னம்னா நம்ம ட்ரேடிங் டெர்மினலில் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து T V dot Dhan dot co. So இதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது ட்ரேடிங் பேனல் வந்து இருக்கும். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கோடு மாதிரி இருக்கா. ஸோ இதான் வந்து fib retracement சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டார் கொடுத்துக்குங்க, ஏன்னா நம்ம எவ்ரிடே யூஸ் பண்ணுற ஒன்று. ஸோ ஸ்டார் கொடுத்தோம் அப்படின்னம்னா நமக்கு இந்த இடத்துல வந்து அது ஆல்ரெடி ஷோ ஆகும், தெரியுதா? இந்த இடத்துல இருக்கும். இப்போ முன்னாடியே சொன்னது என்ன, ட்ரெண்டிங்கில் யூஸ் பண்ணுவோமா? இப்போ ஒரு பை ட்ரெண்டு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். பை ட்ரெண்ட் ஆக்சுவலாக எப்படி இருக்கும்? கீழேருந்து மார்க்கெட் மேலே போகும், அண்டு கீழே வந்துட்டு இங்கேருந்து மேலே போகுது பார்த்தீங்களா? இந்த இடம் தான் fib யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இது வந்து பை ட்ரெண்டுக்கு. இப்போ இதே இது வந்து இப்போ செல் ட்ரெண்டுக்கு எடுத்துக்கலாம். மார்க்கெட் மேலேருந்து கீழே வருது, எகெயின் மார்க்கெட் மேலே போயிட்டு கீழே வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த பாயிண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறது இந்த fib வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போ நான் fib வந்து காட்டுறேன், அது முதல்ல எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு அடுத்து வந்துட்டு என்னென்ன செட்டிங்ஸ் அதுக்குள்ளே வைக்கணுங்கிறத நான் சொல்கிறேன். இதுதான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா fib. Okay, இப்போ இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து கலராகவும் இருக்கும். பேசிக்காக நம்ம யூஸ் பண்ணும்போது சில பேருக்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ணால் செட்டிங்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சிங்கிள் கலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் டிசைனாக கலர்ஸ் இருக்கும். பட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி பிடிக்கும். இப்போ இந்த பேக்ரவுண்ட் கலர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னம்னா use one colour, Black colour கொடுத்தோம்னா இந்த மாதிரி பிளாக்காகவும் இருக்கும். இல்லை எனக்கு வந்து ஆஸ் யூஷுவல் கலர்ஃபுல்லாகவே இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே வச்சுக்கலாம். இப்போ இதில் முக்கியமான லெவல்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு thirty eight, fifty, sixty one point eight zero. இப்போ இந்த மூணு லெவல்ஸ் தான் முக்கியம். அட்லீஸ்ட் மார்க்கெட் வந்து இந்த அளவுக்காவது கரெக்ட் ஆகணும். ஸோ கரெக்ட் ஆனால் தான் நம்ம என்ன நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, அது வந்து ஒரு ப்ராப்பரான ட்ரெண்டில் போகுது, அப்போ நம்ம இதில் எந்த இடத்துல ட்ரேட் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நமக்கு வந்து புரியும். ஓகே, ஸோ இப்போ இது வந்து பை ட்ரெண்டுக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோம், செல் ட்ரெண்டுக்கு எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ அப்போ உங்களுக்கு அது இன்னுமே வந்து ஈஸியாக புரியும். இப்போ இந்த இடத்த வந்து நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கலாமே. இந்த இடத்த எடுக்கிறோம் அப்படிங்கும்போது மார்க்கெட் டாப்லேருந்து கீழே வருது. ஓகே, அண்ட் அகெயின் வந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அகெயின் மேலே போகுது. அண்ட் அகெயின் இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிட்டு மார்க்கெட் கீழே வருது. கரெக்டாக இப்போ இது வந்து ஒரு செல் ட்ரெண்ட். இப்போ ஒரு செல் ட்ரெண்டுக்கு நம்ம ஃபிப் வந்து எப்படி பிளேஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ஃபிப் கிளிக் பண்ணிட்டு ஹை பாயிண்ட்ல இருந்து தென் ஒரு லோ பாயிண்ட்டுக்கு கிளிக் வச்சோம் அப்படின்னம்னா அதுதான் வந்து டவுன்வர்டுக்கு எப்படி நம்ம ஃபிப் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது. ஸோ இப்போ இந்த இடத்துலேருந்து என்ன ஆயிருக்கு, மார்க்கெட் ரிவர்சல் ஆயிருக்கா. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு sixty, fifty, thirty eight point two zero. அப்போது ஆல்மோஸ்ட் மார்க்கெட் இந்த மூணு ஜோனுக்குள்ளே தான் திரும்பும். ஓகே, ரேர் கேசஸில் வேணால் மார்க்கெட் இந்த செவன்ட்டி எயிட் வரைக்கும் போகிறக்கான பாசிபிலிட்டி இருக்கும். ஆனால் மோஸ்ட்லி ட்ரெண்டிங் மார்க்கெட் அப்படின்னு வரும்போது இன் பிட்வீனில் திரும்பறக்கான சான்சஸ் are very high. அப்படின்னா தேர்ட்டி எயிட் டு செவன்ட்டி ஒன்குள்ளே. இப்போ இதே இது வந்து இப்போ இன்னொரு இடம் பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மார்க்கெட் வந்துட்டு மேலே போகுது, கரெக்டாக ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல என்ன ஆயிடுச்சு, செல்லாக மாறி இருக்கா. இந்த இடம் இப்போ கட் ஆச்சோ அப்போ மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, செல்லாக கன்வெர்ட் ஆயிருக்கு. இப்போ இங்கிருந்து மார்க்கெட் என்ன ஆயிருக்கு, மேலே போயிட்டு அண்ட் அகைன் கீழே வந்திருக்கா. இப்போ இந்த இடத்துலையும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, அப்போது இந்த இடத்துல நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அட்லீஸ்ட் இது வந்து என்ன ஆயிருக்கு, ஒரு தேர்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆயிருக்கு. அப்போது மேக்ஸிமம் நம்ம என்ன ஒரு கன்க்ளூஷன் வரலாம்னா அட்லீஸ்ட் வந்து தேர்ட்டி எயிட் டு சிக்ஸ்டி ஒனுக்குள்ளே. அப்போ நம்ம எந்த இடத்துல ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னா, இப்போ எனக்கு சில பேருக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க, அப்படி உடனே நம்மளால் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் வந்து வெயிட் பண்ணுங்கள். ப்ராப்பராக வெயிட் பண்ணதுக்கு அடுத்து மார்க்கெட் ஒரு செல்லிங் கேண்டில் இந்த மாதிரி கொடுத்ததுக்கப்புறம் கூட நம்ம ட்ரேட் பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி வந்து நான் இந்த இடத்துல வந்து ட்ரேட் எடுக்கணும் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, அப்போ இந்த இடத்துல நீங்கள் ஏதாவது ட்ரேட்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்கும். ஆல்ரெடி வந்து நான் லாஸ்ட் வீக் வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த இடத்துல தான் ட்ரேடும் எடுத்திருப்பேன். ஸோ I think இந்த ஒரு கேண்டில் எடுத்திருப்பேன், கொஞ்சம் டிலே ஆனதுனால. பட் ஓவரால் அதுக்கு பின்னாடி இருக்க ரீசன் எல்லாமே இதுதான். இப்போ ஏன் அந்த வீடியோஸில் வந்து ஏன் இந்த ஃபிப் பற்றி நான் சொல்ல அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபிப் பற்றி உங்களுக்கு பேசிக்காக ஒரு நாலேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் அதுக்கடுத்து வந்து இதனால தான் ஃபிப் யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஈஸியாக புரியும். இப்போ எடுத்தோடனே நான் ஃபிப்ல இந்த இடத்துல நான் ட்ரேட் எடுத்தேன் அப்படின்னா சில பேருக்கு புரியாது. ஸோ அதனால இப்போ ஃபிப் பற்றி நான் சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, இப்போ இது வந்து நம்ம எல்லாமே செல்லுக்கு தான் பார்த்துருக்கோம், கரெக்டாக? இப்போ இதே இது வந்து இப்போ பைக்கு நம்ம பார்க்கணுன்னாலுமே இந்த சேம் சினாரியோ தான். இப்போ இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். மார்க்கெட் இது வந்து லோ பாயிண்ட்டு, இங்கே இருந்து மார்க்கெட் ஹை போயிருக்கு, கரெக்டாக? இந்த இடத்த பிரேக் பண்ணியிருக்கு. இங்கேருந்து மார்க்கெட் கீழே வந்துட்டு அண்ட் எகெயின் மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கு, ஃபுல்லாக மேலே போயிருக்கு. அப்போது இதுக்கு நம்ம ஃபிப் எப்படி போடுவோம்னா low point to high point போட்டோம் அப்படின்னம்னா இப்போ இந்த இடத்துல பாருங்க, அரௌண்ட் இது வந்து சிக்ஸ்டி ஒன் வரைக்கும் வந்துட்டு தான் மார்க்கெட் மேலே போயிருக்கா. அப்போ இதை வச்சு மட்டுமே அப்போ நம்மளால் ட்ரேட் பண்ண முடியுமா அப்படின்னா இது வந்து ஒரு டூல் என்ட்ரிக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். அண்ட் ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் யூஸ் பண்ணுறோம், பை ட்ரெண்ட் செல் ட்ரெண்டில் மட்டும் யூஸ் பண்ணுறோம். ஒரு சைட் வேஸ் இதுக்குள்ளே நீங்கள் எந்த இடத்துலையுமே ஃபிப் வந்து யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து இன்னும் ட்ரெண்டே ஸ்டார்ட் ஆகலை, தெரியுதா? இப்படியே தான் மார்க்கெட் இருக்கும். ஸோ அப்போ இதுக்குள்ளே நம்மளால் நம்மளே நினைச்சாலும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் வந்து ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா சைட் வேஸில் இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஒர்க் ஆகாததுக்கு ரீசன் என்ன அப்படின்னா இதுதான், நம்மளால் அதை யூஸே பண்ண முடியாது. அண்டு ட்ரெண்டிங் மார்க்கெட்டில் என்ட்ரியை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா ஃபிப் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அண்ட் அதில் இருக்க முக்கியமான லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருக்கோம். உங்களோட அக்கௌண்ட்ஸ்லேயும் வந்துட்டு நீங்கள் இந்த ஃபிப் வந்து ரீட்ரேஸ்மெண்ட்டை யூஸ் பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் எக்ஸ்டென்ஷன் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட தன் அக்கௌண்ட்லேயே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா ஸோ அந்த லிங்க் is available அந்த டிஸ்கிரிப்ஷன், அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.